வந்துட்டேன்,
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
மாட்டி செந்தமிழ்நாட்டு இசை கூட்டி பல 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 கதை சொல்லி
உழைவாட்டி செந்தமிழ்நாட்டு இசை போட்டி கதை சொல்லி
பார்த்துடும் நாடகம் பார்த்துடுங்க.
பார்த்தாட நாடகம் பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அரசியெல்லாம் தெரியாது,
அரசியல் தெரியாது,
அரசியெல்லாம் தெரியாது,
அவன் கூட சத்தியமா எனக்கு கூட அரசியல் தெரியாது.
அதிலே தொடர்பு கிடையாது.
அதிலே தொடர்பே கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளையடிப்போம் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்போம் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்போம் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்போம் அடிக்கட்டும்,
குடிச்சிட்டு குற்றாலம் போகட்டும்,
ஐயா குடிச்சிட்டு குத்தால போகட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கோட்டை களவாணி சேரட்டும்,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்.
கூட்டாடு கைலாசம் போகட்டும்.
எனக்கு
இவன் பார்க்க வருவானே எங்கள் வாழ்க்கை தொலையானே.
எங்கள் வாழ்க்கை கொலையாலே கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன். அன்புடுத்த அன்புசால் நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருகவன அன்போடு வரவேற்று உங்களுக்கெல்லாம் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நல்லபடியா நாடகத்தை துவங்கியாச்சு.
ஆமாங்க.
அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையா?
ஆமாமா.
ரைட்டு. துவங்குறது பெருசா, நல்லபடியா முடிக்கணும், அதுதான் பெருசு.
அப்புறம்
எந்த காரியத்தையும் துவங்குறது எளிதா துவங்கி விடலாம், அது நல்லபடியா கொண்டு போய் முடிக்கிறதுக்கு வர அதுதான் கஷ்டம்.
ரொம்ப சிரமம்.
எப்படி முடியுமோ, என்னவா முடியுமோ, எங்க போய் முடியுமோ தெரியலையே ஆண்டவா, பொசுக்குன்னு முடிஞ்சு போகுமோ
ஆமா, கவலைப்பட்டுக்கிட்டே உட்காந்துருக்கணும்.
ஆமா, என்னது?
அப்படின்னு குழப்பத்திலே இருப்பான். அந்த மாதிரி இல்லாம நல்லபடியா முடிக்கணும்னு அந்த ஐயா முனியாண்டிய கும்பிட்டுக்கிட்டு நாடகத்தை துவங்கியிருக்கான்.
ஓஹோ. கும்பிட்டுட்டு
என்ன விடுறது, பாவமா இருக்கு உங்களெல்லாம் பார்க்க.
ஏங்க அவங்கள பார்த்தா பயமா பாவமா இருக்கு.
இந்த மாசத்துல நாடகம் ஆடுறதெல்லாம் பாவம், பெரும் பாவம்.
ஹலோ, நானும் ஆடுறது பெரும்பாவமா பார்க்கறது பெரும்பாவமா?
இந்த கொற்ற பணியில அவங்களை உட்கார வச்சு இந்த காசை வாங்குறமே, அது பாவம் இல்லையா? நம்ம கலையரங்கத்துக்கு உள்ள உட்காந்துருக்காங்க,
நமக்கு பாவமா?
ஆமா.
காசை கொடுக்குற மகராசுக பணியில உட்காந்துருக்காங்க.
ஓஹோ,
அதுக்காகத்தான் அவங்களுக்கு ஒரு கொட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கேன். என்ன பண்றது, அது பணி அது செய்யுது, நம்ம பணியை நம்ம செய்யணும்.
சரி. ஆமா.
பணிக்கு மட்டும் நீங்க யாரும் சொட்டரை போட்டுக்கிறது, இந்த குல்லா போடுறது, இந்த முக்காடு போடுறது, உருமா கட்டுறதெல்லாம் கட்டாதீங்க, அதுதான் தப்பு.
ஏங்க என்ன தப்புங்கிறீங்க?
ஏன்
இயற்கையோடு மனிதன் ஒத்து வாழ பழகிக்கணும்.
எப்படி?
மழையில நனையணும், வெயில்ல அலையணும், காத்துல திரியணும், பனியில உட்கார்ந்து பார்க்கணும் நாடகத்தை.
ஓஹோ, சரி.
அப்பதான் இந்த இயற்கையோட உடம்பு ஒத்து போக.
ஓஹோ,
ஓஹோ,
இதெல்லாம் செய்யாம உட்காரு போட்டு இப்படியே உட்கார்றதான் காய்ச்சல் தலைவலியில் கொண்டு வந்து விடுறது.
பயந்து பயந்துட்டு
அப்ப இயற்கையோட நம்ம ஒத்து போயிட்டோம்னா உடம்பு பக்குவப்பட்டுறேன்.
அப்ப மழையில் நனையணும்.
அது என்ன வேடிக்கை, இந்த மாசத்தை 12 மாசம் வருஷத்துக்கு இந்த 12 3 பங்கா பிரிச்சிருக்கேன்.
ஆமாமா.
எப்படி?
3 4 12
3 12.
அப்படின்னா கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, இந்த நாளும் கடுமையான பனிகாலம்.
ஓஹோ. ஓ, குளிர்காலம்.
அப்புறம் அங்கிட்டு பார்த்தோம்னாக்கா பங்குனி, சித்திரை, வைகாசி வெயில், மேலே ஏறியும் கீழே ஏறியும் அத்தனை சுவாலை தாங்க.
ஓ, வெக்க. ஓ,
இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டங்களும் மாறும்.
ஏஹ.
இது என்ன வேடிக்கை தெரியுமா?
என்ன
இந்த கார்த்திகை, மார்கழி, தை மாசங்கள்லாம் நாடகம் ஆடும்போது நான் ஏதாவது நல்ல விஷயம் சொல்லும்போது கை தட்டலாம்னு அவங்க மனசு நினைக்கேன்.
ஆடும்போது சொல்லும்போது அப்புறம் என்ன?
கை தட்ட முடியாது,
ஏன் தட்ட முடியாது?
ஏங்க என்ன காரணம்?
கை தான் கவுட்டுக்குள்ளே போயிருமே. குளிருக்கு கை ரெண்டு இடத்துக்கு தானா போகும்.
எந்தெந்த இடம்?
ஒன்று இப்படி கொடுத்து உட்காருவாங்க, இல்லைனாக்கா இப்படி கொடுத்து உட்காருவாங்க.
அக்கினி, கவடு.
ஏன்?
ஏன்
உடம்புல எப்பவுமே சூடா இருக்கிற இடம் அந்த ரெண்டு இடம் தான்.
ஓஹோ,
அதனாலதான் காய்ச்சல் பார்க்குற டாக்டர் கூட நம்மளை மாதிரி பெரிய ஆளுகளா இருந்தா தெர்மாமீட்டர் ரெண்டு உதறிட்டு நாக்கு தூக்க சொல்லி அடியில் வச்சு பார்ப்பாங்க.
என்ன? எதுக்கு?
கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தாங்கன்னா கையை தூக்க சொல்லி அப்படியே அக்கத்து வச்சு பார்ப்பாங்க.
சரி,
கொஞ்சம் பச்சை பிள்ளையா இருந்தா அப்படி தூக்க சொல்லி ஆத்தாடி 102 டிகிரி இருக்குங்க.
என்ன பச்சை பிள்ளைக்கேவா?
உடம்புல உஷ்ணத்தை காட்டக்கூடிய இடம் அந்த இடம்.
சரி சரி.
அதனால சூட்டுக்கு கையை கவுட்டுக்குள்ள போறது தப்பு இல்லை, நம்ம கவுட்டுக்குள்ள கை போனா தப்பு இல்லை, அடுத்த ஆள் கவுட்டுக்குள்ள கை போயிடக்கூடாது.
அப்புறம் வேற ஏங்க?
ஏன் போனாங்க?
அது அவனுக்கு சுகமா இருக்கும், நமக்கு சுகமாயிக்கிறோம்.
ஓ,
அதனால கையை பக்குவமா வச்சிருந்து நாடகத்தை பாருங்க. அதுல என்னன்னா இந்த கிளைமேட்டுக்கு தக்க மாதிரி மனசும் மாறும்.
என்ன என்னங்க கிளைமேட்டுக்கு தக்கிற மாதிரி?
புருஷன் முண்டாட்டிகள் ரெண்டு விதம்.
எப்படி?
எப்படி ரெண்டு விதம்னா, அந்யோன்யமான புருஷன் முண்டாட்டி விட்டு பிரிய மாட்டாங்க.
ஓ,
எங்க போனாலும் சேர்ந்துதான் போவாங்க, சேர்ந்து தான் வருவாங்க, ஒன்னா உட்காந்தான் சாப்பிடுவாங்க, ஒன்னா தான் தூங்குவாங்க, கடைக்கு போனா ஒன்னா தான் போவாங்க, அப்படி முன்னாடி பிடிச்சிட்டே தெரியுவேன்.
அந்த அளவுக்கு ஒற்றுமை.
அப்படி புருஷன் முண்டாட்டி ஒண்ணு.
ஓ,
இன்னொன்னு, எந்த நேரமும் நாயும் பண்ணியுமே அடிச்சுக்கிட்டு கிடக்கிற புருஷன் பொண்டாட்டி.
என்ன சொல்றீங்க?
இது ரெண்டு விதம் இருக்கு. இந்த ரெண்டு விதத்துல என்னன்னா, இந்த கார்த்திகை மார்கழி தை மாசத்துல இந்த நாயும் பண்ணியுமே அடிச்சுக்கிற புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னேன்ல, எந்த நேரமும் சண்டையாவே இருக்க.
ஆமா, ஒரே சண்டை.
அப்படி புருஷன் பொண்டாட்டி கூட இந்த மாசங்கள்ல பொண்டாட்டி வெளியே போய் படுத்திருந்தான்னா சைஸா கூப்பிடுவேன், ஏ கழுதை, எதுக்கு வெளியே கொசு கடிக்குதா இல்லையா, உள்ள வந்து படு.
என்ன எப்படி?
என்ன அக்கறையும் இல்லை நக்கரையும் இல்லை.
அக்கறைங்க பொண்டாட்டி மேல என்ன அடிச்சுக்கிட்டால
இவன் அனப்புக்கு கூப்பிடுறது மூதேவி குளிருக்கு.
என்ன சொல்றீங்க?
இதே பங்குனி சித்திர வைகாசியில பாருங்களேன், ரொம்ப அந்யூன்யமான புருஷன் பொண்டாட்டியா இருக்கும்.
முந்தானியை பிடிச்சிக்கிட்டே அலைகிறாள்.
அந்த புருஷன் பொண்டாட்டி கூட அந்த பிள்ளை லேசா அப்படி கையை அப்படி மேல விடுங்க, தள்ளி போங்க, கச கசன்னு இப்பதான் பாசத்தை புளிவு அப்படின்னா. ஏன் அந்த கிளைமேட்டுக்கு தக்க மாதிரி மனசு மாறும். இது இயற்கை.
ஓஹோ,
அதனால அதை நம்ம விட்டுவிட்டு அது பணி அது செய்யுது, நம்ம பணி நம்ம செய்வோம்.
செய்து ஓகே
நீங்க உங்க பணியை உட்கார்ந்து பார்க்கறது, எங்க பணி நடிக்கிறது, இது ரெண்டு பணியும் சிறப்பா நடக்கணும்னா முனியாண்டி ஐயாவுடைய கிருபை நமக்கு கிடைக்கணும்.
பாக்குறது. ஆமா, நடக்கணும்னா
இப்ப நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறது உங்களுக்கு தெளிவா சொல்லணுமா?
ஆமாங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணால நாடகம் பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
ஒன்று சொல்லாமல் அமைதியா இருந்திடுங்க, ரசிக சோதர சகோதரிகளை வணக்கமுங்க.
சொல்லாம அமைதியா இருந்துடுங்க, சோழ சௌரிகளை வணக்கங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திருங்க.
நீங்க பின்னால போகாதீங்க, நீங்க
நீங்க பின்னால அரங்கத்தின் பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
முன்னாடி வந்தவங்க முடியும் வர இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனிங்க.
முன்னாடி வந்த வந்து விடிக்கு வரைக்கும் என்ன நடக்குதுன்னு கவனிங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திருங்க.
கலக்கு மதிப்பு தரணும் நாடக,
தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலக்கு மதிப்பு தரணும் தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலக்குது சூட கேட்குது, இல்லாம நான் இருக்கணும்.
சாமி நினைச்சு நடக்கணும், கவிஞர்களை சொல்ல விட்டு விட்டா சாமி இல்லாமல் நாம் இருக்கணும்.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, காதால பாட்டுகளை கேட்டிடுங்க. உங்க முதல்ல நோட்டீஸை வாசிக்கிறேன்,
அப்புறம் நாங்களும் வாசிக்கிறோம்.
அதுக்கப்புறம் பொட்டி மிருதங்க நீங்க வாசிக்கலாம்.
இந்த அந்த மாலையை வாங்கிக்குவோம் முதல்ல.
இதை வாங்கண்ணே, வாங்க, துண்டை போட்டு விடுங்க, துண்டு துண்டா போட்டு விடுங்க. முதல்ல பெட்டிக்காரன் கொடுங்க. ஆறுமணி சக்கரவர்த்தி அன்பு மாப்பிள்ளை அழகேசன் அவர்களுக்கு இங்கே மலர்மாலை கதிராடியும் கிராமத்தின் சார்பில் அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்க வித்துவான் அன்பு தம்பி மோகன்தாஸ் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது, ஆடை அணிவிக்கிறார்கள். ஆல்ரம் சக்கரவர்த்தி முத்துராஜ் அண்ணார் அவர்களுக்கு மலர்மாலையும் கதிராடியும் அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
இந்த போட்டுவோம்.
தாளக்கலைஞர் இன்ப செல்வம் அவர்களுக்கு இங்கே மலர் மாலை ஆடை அணிவிக்கின்றார்கள்.
இங்கு போபனாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் RP Hariharan அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது.
போட்டாச்சா மாமாவுக்கு? மாமா வந்திருக்காங்க. அதுதான் கைகாலெல்லாம் ஆடுது, வேற என்ன. மலர் மாலையும் கதிராடியும் அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது அருமை மாமா, நாடக உலகின் ஜாம்பவான், இன்று இருக்கின்ற நாடக கலைஞர்களிலே மூத்த கலைஞரும் இது போன்ற பல ராஜநடிகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கலைஞர், நாடக ஆசான் என்று கூட அவரை தாராளமாக சொல்லலாம். என் அருமை மாமா. இங்க இருக்கிற ராஜாவாட்டுகளே நினைச்ச நேரத்துல நினைச்ச ராகத்தை பாடக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா எங்க மாமா ஒரு ஆள் தான்.
சுத்தமா
அப்படிப்பட்ட மிகப்பெரிய கலைஞன் என் அன்பு மாமா அவர்கள் முன்னாடி உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது இன்னைக்கு நான் செய்த பாக்கியம். தை திருநாளில் அவர் முன்னாடி உட்கார வச்சு நாடகம் பார்த்து அவர் முன்னாடி நான் இந்த கலையை உங்களுக்கெல்லாம் அர்ப்பணிப்பது சங்கரனுடைய கிருபையை நினைத்து கொண்டு என் அருமை மாமா மயிலேறும் ராவத்தர் ராஜா முகமது மாமா அவர்களை வருக வருக நம் கிராமத்தின் சார்பிலும் எங்கள் கலைஞர் சார்பிலும் அன்போடு அவரை வரவேற்று கலைப்பணியை துவங்குகிறோம்.
நாம செஞ்ச.
நன்றி, இந்த வணக்கம். இப்ப முதல்ல நாடகம் என்ன நாடகம், எதுக்காக அதை வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்லணும்.
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் ஒரு நல்ல பழமொழி.
ஆமா.
இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பாப்பா.
என்ன
தை பிறந்தா வழி பிறக்கும், தை பிறந்தா வழி பிறக்கும் எல்லாரும் சொல்றோம்ல, தை பிறந்தா வழி பிறந்துருமா?
ஆமா.
இது தெரிஞ்சா நான் பப்புன் போட மாட்டேனா?
அது
அதானே அதை சொல்லு. தை பிறந்தா வழி பிறக்கும்னா உழைக்காமையே வீட்டுல உட்கார்ந்துருந்தா ஒரு வழியும் பிறக்காது.
அப்புறம் ஆமா ஆமா.
உழைக்கணும். உழைச்சு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு பொழைச்சாத்தான் சம்பாதிக்கலாம், அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். ஆனா தை பிறந்தா வழி பிறக்கும்னு அந்த காலத்துல ஏன் இந்த பழமொழியை சொன்னான்னா, வாழ்க்கையில நல்ல வழி பிறக்கும்க்கா சொல்லல.
எதுக்கு
அந்த காலத்துல வயக்காடு இருக்க வயக்காடு, இந்த வயல்கள்ல வயல்வெளிகள்லாம் இப்ப என் வயக்காடு இங்கிட்டு இருக்கேன்,
சரி,
ஆமா இருக்க.
ஓ வயக்காடு அங்கிட்டு இருக்கேன், ரெண்டும் நல்லா நிறைஞ்சு வளைஞ்சு நிற்கும்.
ஓஹோ,
அப்ப இங்கிட்டு இருந்து அந்த பக்கம் போறதுக்கு வழி இருக்காது.
எப்படி இருக்கு?
அப்ப நிறைஞ்ச நெல் பயிருக்குள்ள உள்ள போய் நடந்து போக முடியுமா?
வரப்புல எப்படி நடந்து போனோம்னா அப்படி நெல் நல்லா.
அப்ப எப்படா இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போறதுன்னு நம்மளால யோசிச்சுட்டு இருப்பான்.
ஓஹோ,
அப்ப நம்மளால சொல்லுவேன், கொஞ்சம் பொறு ஆனந்தாச்சு, தை பிறந்துச்சுன்னா வழி பிறக்கும் அப்படின்னா தை பிறந்துட்டா அறுவடை பண்ணிடுவேன், அறுவடை பண்ணிட்டாக்கா நீ அந்த பக்கம் போறதுக்கு உனக்கு வழி இருக்கும்டா அப்படிங்கிறதுக்காக சொன்னதுதான் அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு.
ஆ ஆ போகலாம் வரலாம்,
அதனால வாழ்க்கையில மனிதன் உழைக்கணுங்கிற பக்குவத்துக்கு வாங்க. தை திருநாளிலிருந்து நம்மெல்லாம் உழவர் பெருமக்களை மதித்து விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இன்னைக்கு நமக்கு சோறு போடுறமே விவசாயி தான். விஞ்ஞான காலத்துல கம்ப்யூட்டர் வந்துருச்சு, எல்லாமே இன்னைக்கு கூகுள் மேப்ல அப்படி டச் பண்ணா நம்ம உள்ளங்கையில இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
என்ன வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். ஆ
கூகுள்ல டச் பண்ணா ஹோட்டல் எங்க இருக்குன்னு காட்டும், சோறு வராது கைக்கு. அந்த சோறு வேணும்னா விவசாயி சேத்துல கால் வைத்தால் தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும்.
நம்ம அத சொல்லுங்க.
அப்படிப்பட்ட விவசாயிகளை வணங்கி இந்த நாடகத்தை தொடங்கியிருக்கோம். நல்லபடியா உட்காந்து பாருங்க. என்ன நாடகங்கிறது இப்ப உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன்.
ஆமா,
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் அய்யனார்குளம் கிராமம் ஆண்டிப்பட்டியில் அமைந்து அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ முனியாண்டி சுவாமியுடைய 27ஆம் ஆண்டு அன்னதான விழாவினை முன்னிட்டு ஹோட்டல் காபி ஜூஸ் சென்டர் உரிமையாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகிற நாடகமாக valli thirumanam nadagam இங்கே அது விமர்சையாக நடைபெறுகிறே. சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய பல நாடகங்களிலே எத்தனையோ நாடகங்கள், ஹரிச்சந்திரா, பவளக்குடி, சத்தியவான் சாவித்திரி, பக்த மார்க்கண்டேயன், சதி லீலாவதி, சீமந்தனி, தூக்கு தூக்கி அவர் சாமி எழுதுனதா எழுதிருக்காரா? சங்கரலிங்க கவிராயர் எழுதுனாரு, சாமி எழுதுனதில்லை, அதனாலதான் குழப்பத்தில் ஸ்டன்னானே. ஆக இப்படி பல நாடகங்கள் எழுதினாலும் இந்த valli thirumanam nadagam இன்னைக்கு அதிகப்படியா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஏன் ஊர்களில் கேட்கறாங்க இந்த valli thirumanam ஏன் நடத்துறாங்க?
அதானே. ஆ, என்ன காரணம்?
அது மிகப்பெரிய காரணம். இந்த வள்ளி திருமண நாடகத்தை முழுமையான எப்ப அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்திலே வள்ளியும் முருகனும் மாலை மாற்றுகின்ற காட்சி வரை யார் ஒருவர் அமர்ந்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்குமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஓஹோ, ஆ, என்னங்க தெரியாதுங்கிறீங்க? அப்புறம்
நீங்குமா நீங்காதான்னு சொல்றதுக்கு நான் ஜோசியக்காரன் இல்லை.
அப்புறம்
ஆனா முருகன் செவ்வாய்க்கு உகந்தவன். அதாவது செவ்வாய் தோஷம் அவருடைய பவர் கொஞ்சம் குறையும்.
ஓஹோ,
எந்த ஜாதகக்காரர் சொன்னாலும் யாரு என்ன வேலையை செய்யணும் வர்றவனா அவன் செஞ்சுதான் தீருவேன்.
அது சரி,
7.5 வருஷம் சனி பகவான் வந்தான்னா அவன் வேலையை காட்டாம போக மாட்டான்.
போக மாட்டேன்.
நீங்க எள்ளு விளக்கு போட்டாலும் சரி, என்ன விளக்கு போட்டாலும் சரி, அவன் வேலையை செய்வான். ராகு வந்தான்னா அவன் வேலையை செஞ்சுதான் போவேன்.
அது சரி.
ஆனா எதுக்காக அந்த காலகட்டத்துல அந்த நேரத்துல கோயிலுக்கு போ, விளக்கு போடு, சாமி முடின்னு சொல்றான்னா அந்த வேகத்தை கொஞ்சம் குறைக்கும்.
ஏன் எப்படி?
இப்ப முத்துராஜ் மேல கோபமாவே இருக்காருன்னா அவர் அடிக்கடி பார்த்தா அண்ணே வணக்கம்னே, அண்ணே அண்ணே வணக்கம்னே அவர் டெய்லி சொல்லிட்டு இருந்தா என்னத்தை தேடி போய் அடிச்சேன் போ.
ஆ
போய் அவனை போட அப்படின்னு 4 அடி அடிக்கிறேன், 2 அடியோடு விடுவேன்.
எப்ப பார்த்தாலும் வாங்கினேன்.
இதுதான் இந்த கோயிலுக்கு போற முறை விவகாரம், தவிர வேற ஒன்றும் கிடையாது. 4 மாடியிலிருந்து கீழே விழுந்தா உசுறு போகும், 2 மாடிகள் கீழே விழுந்தா கால் ஒடியும், அவ்வளவுதான். பொழைச்சுக்கிறான், உசுருக்கு ஆபத்து இருக்காது. இதைத்தான் கடவுள் செய்வானே தவிர சுத்தமா உங்க தோஷம் நீங்குமான்னா அது நீங்காது.
அதானே.
அந்த பவரை குறைச்சிக்கலாம்.
ஆ
கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இதை முழுமையா உட்கார்ந்து பார்த்தா கல்யாணம் நடக்கும்,
ஆ ஆ கல்யாணம் ஆனவங்களுக்கு, குழந்தை குட்டி பிறந்தவங்களுக்கு.
குழந்தை குட்டி பிறக்கும், அடுத்த பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களா? இதெல்லாம் என்னடா கேள்வி? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் என்னை சொல்ல விடுறாங்களா? ஆக நல்ல சம்பவங்கள் நடக்கும்னு ஒரு கதை.
சரி சரி.
ஆனா இந்த வள்ளி திருமண நாடகத்துல முருகனுக்கும் நாடகக்காரனுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு.
ஹலோ, என்னங்க
என்ன அவர் கடவுள்?
ஒரு சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தங்கிறிய? பொண்ணு கொடுத்துருக்காளா?
அதல்ல, அது காலையில கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான்.
சரி சரி.
ஆனா முருகனுக்கும் நடிகனுக்கும் என்னடா சம்பந்தம்னா, இந்த உலகத்தில் இருக்கின்ற ஜீவராசிகள் ஈ முதல் எறும்பு வரை 84 லட்சம் ஜீவ பேதங்கள் சொல்றாங்க.
ஆ
கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் பொடியளப்பும் பிரம்மன்டாங்க.
உயிருக்கும் பரம
இந்த உயிரை புறம் படைச்சது யாரான்னா பிரம்மா.
பிரம்மா.
இது எல்லாரும் சொல்லுவார்.
ஓ ஆ
ஆனா நாடகக்காரனை படைச்சது முருகன்.
ஹலோ, ஏதாவது காரணம் சொல்லணும், சொல்லணும்ல.
இருக்குல்ல, முருகன் எப்படா படைச்சா அப்படிங்கலாம் யோசிக்கிறீங்களே, காரணம் இருக்கு.
ஆ ஆமா, எப்படி?
முருகனுக்கு பிரம்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை.
என்ன சண்டை?
அப்ப என்ன சண்டை சொல்றேன்.
ஆ
அப்ப முருகன் போய் பிரம்மாட்ட கேட்கிறாப்புல, ஐயோ பிரம்மா, நீ தானே படைக்கிற உசுரப்புறா, எதை அடிப்படையா வச்சு படைக்கிற?
அது சரி, அது சரி.
ஓங்கிற பிரணவத்தை அடி. அதுக்கு என்னையா அர்த்தம்?
அர்த்தம் என்ன?
பேசிக் என்ன? ஒரு விஷயத்தை உப்புமாக்குன்றா உப்புமாக்கு என்னென்ன தேவை?
என்னன்னு
ரவை வேணும், எண்ணெய் வேணும், கருவல் பருப்பு வேணும், அருப்பு வேணும், தண்ணி வேணும், சட்டி வேணும், இதெல்லாம் வச்சா உப்புமாக்குலாம்.
இவ்வளவு வேணும்.
ஒரு உசுரை படைக்கிறேன்னா எதிர அடிப்படையாக வச்சு படைக்கிறேன்னு பிரம்மாவுக்கு தெரியாம இல்லை, தெரியும்.
சரி,
ஏதோ டென்ஷன் இருந்திருக்காப்புல, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை, சரஸ்வதிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த டென்ஷனே அப்படியே யோசிச்சுட்டே இருந்தவர்.
புருஷன் முண்டாட்டிக்கல கலரா.
அது வந்து முருகா அப்படின்னு இருக்காப்புல.
ஆ ஏன்
முருகன் டென்ஷன் ஆகிட்டாப்புல. முதல் உனக்கே தெரியல, உனக்கு எதுக்கு இந்த படைக்கிற வேலை நறுக்குன்னு மண்டையில கொட்டு கொட்டி கொண்டு ஜெயிலில் போட்டார்.
எந்த வேலூர் ஜில்லா?
வேலூர் ஜெயிலையா?
மதுரை ஜெயிலில்.
ஏன் மதுரை சொல்றியா?
மதுரை தாண்டா திருப்பரங்குன்றத்திலே கந்தவெற்பு என்ற சிறையிலே அடைத்தார் அப்படின்னு புராணம் சொல்லுது.
ஓஹோ. ஆ நீங்க சொல்ல.
இப்ப பிரம்மாவை பிடிச்சி உள்ள போட்டாச்சு.
ஆ
இப்ப படைக்கிற வேலை சும்மா கிடக்கு, அது யாரு பாக்குறது?
ஆமா, பார்க்கணும்ல.
அப்ப முருகன் பார்த்தாப்புல, இந்த வேலைக்கு இன்னொரு ஆளை தேடுறதை காட்டலாம், நம்மளே பார்ப்போமே, கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது, என்ன அதிசயமா படைச்சிருவான் அப்படின்னு.
என்ன? சரி. ஆ இது என்ன பெரிய வேலை? அவ்வளோதான். ஆ
அப்ப முருகன் படைத்ததுதான் என்னென்ன பொருள் இப்ப சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
காய்கறிகளிலே முருகன் படைச்சது எதுடான்னா வெண்டிக்காய், கொத்தவரங்காய், சீனி மிளகாய், இது மூணையும் படைச்சது முருகன்.
ஆ ஆ வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சீனி மிளகாய்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்?
எல்லா காய்கறிகளையும் வளர்ந்து பூமியை நோக்கி தொங்கும்.
ஆ ஓ.
இந்த வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சீனி மிளகாய் மட்டும் நட்டமா நினைக்கும் பார்த்திருக்கீங்களா?
ஆ ஏன்
ஏன்?
என்ன காரணம்?
ஏன்?
முருகன் படைச்சது டிபார்ட்மெண்ட் ஃபால்ட்.
ஓ ஓ டிபார்ட்மெண்ட் பால்.
அந்த வேலை தெரியாம செஞ்சதுனால வந்த விளைவு இப்படி நட்டமா நிற்குது.
ஓஹோ சரி.
பழங்கள் எல்லாமே கொட்டை உள்ளதா இருக்கும்.
ஆ ஆமா.
ஆனா முருகன் படைச்ச பழத்துக்கு கொட்டை வெளியே இருக்கும்.
அது என்ன பழம்?
அதான் முந்திரி பழம்.
காரணம் டிபார்ட்மெண்ட் ஃபால்ட்,
யாரு? ஆள்.
என்ன காரணம் அது?
வேலை தெரியாம செஞ்சதுடைய விளைவு.
ஓஹோ.
அதே போல பறவை இனங்கள் எல்லாமே முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
ஆமா.
ஆனா ஒரே ஒரு பறவை குட்டி போட்டு பால் கொடுக்கும்.
அது என்ன பறவை?
அதான் வவ்வாலு.
இது?
வாயிலே தின்னு வாயிலே கக்கும், தலகலாவே தொங்கு மரத்துல. ஏன்?
ஏன்
முருகன் படைச்சது டிபார்ட்மெண்ட் ஃபால்ட்.
ஓ, பாட்டு.
விவரம் தெரியும்.
இதே போல நாடகக்காரனை படைச்சது முருகன்னு சொன்னேனே, ஏன்?
ஏன்?
நீங்க எல்லாம் பகல் முழுக்க உழைச்சி சம்பாரிச்சு வேலை பார்த்து ராத்திரியில வந்து பொண்டாட்டி உள்ளோட நிம்மதியா சந்தோஷமா தூங்கி எந்திரிச்சு வருவீங்க.
ஆமா.
நாங்க ராத்திரி முழுக்க இங்க நாயா கத்திவிட்டு காலையில பொண்டாட்டி எங்க இருக்கு பிள்ளை எங்க இருக்குன்னு தெரியாது. நாங்க போய் வீட்டுல குப்புற கவுந்துருவோம். அவங்க பேக்க தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. சாயங்காலம் அவங்க பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. நாங்க பேக்க தூக்கிட்டு நாடகத்துக்கு கிளம்பிடுவோம். அவன் என்ன படிக்கிறான் ஏது படிக்கிறான்னு கூட எங்களுக்கு தெரியாது. காரணம் ஏன்? முருகன் படைச்சது
என்ன காரணம்?
ஓ, டிபார்ட்மெண்ட் பால்ட்டு.
டிபார்ட்மெண்ட் ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லப்படாது.
ஏங்க?
முருகனுக்கு தெரியாமலா செஞ்சிருக்கான். முருகன் மிகப்பெரிய ஞானம் உள்ளவன், தெரியாம செய்யல.
ஓ,
இப்படியும் சில வித்தியாசங்களை உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காகத்தான் முருகன் நம்ம எல்லாம் படைச்சிருக்கான்.
காட்டினாதான் நம்ம படைச்சதுக்கு கூட அருமை தெரியும்.
அதனால அந்த முருகனை வணங்கி இந்த வள்ளி திருமண நாடகத்திலே பங்கேற்கும் கலைஞர் பெருமக்களை உங்களுக்கு முன்னால் அறிமுகப்படுத்த காத்திருக்கின்றேன். இன்னிசை வேந்தர் சங்கீத சக்கரவர்த்தி என்றெல்லாம் பாராட்டுவதற்குரிய தென்னக மேடைகளிலிருந்து வெற்றி முரசு கொட்டி வரும் ஆட்டூர் AR Arumugam அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்தங்களுக்கு காத்துள்ளார். அதற்கிணையாக குயிலினும் கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை கோகிலவாணி. அன்பு மகள் அமயபுரத்தை சார்ந்த கே நந்தினி அவர்கள் இங்கே வழியாக அளிக்க காத்துள்ளார்கள். வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படியாவது மனமுடித்தே தீர வேண்டும் என கச்சை கட்டி கொண்டு வர காத்திருக்கின்றார். சொல்லிருக்கு வீரர் முறையோடு பேசி உரையாட காத்திருக்கின்றார். தேவகான சி அரசு இலக்கிய சுடர் இதிகாச சுடர் என்றெல்லாம் பட்டங்களை தாங்கியிருக்கின்ற உங்கள் உடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ் அவர்கள் இங்கே நாரத கழிக்க காத்துள்ளார்கள். மேலும் பக்க மேளங்களாக பக்கபலமாக இசைகளை சேர்க்க வந்திருக்கின்றார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி. அப்படியா சேர்ந்து செய்றீங்களா? சிறப்பு. நேரத்தையும் காலத்தையும் அதான் கலைஞர்கள் நேரத்தை காலத்தை அனுசரித்து நாங்கள் தனித்தனியாக செஞ்சோம்னா ஆளுக்கு 10 நிமிஷம் ஆகும். 3-4 பேரும் சேர்ந்தே செய்யணும்னு அழகா சொல்லியிருக்காங்க. அன்பு மாப்பிள்ளை கோவில்பட்டி அழகேசன் அவர்கள் ஹார்மோனியம் இசைக்க, என் அன்பு தம்பி ஆவுடையார் கோவில் மோகன்தாஸ் அவர்கள் இங்கே மிருதங்கம் இசைக்க, அண்ணன் முத்துராஜ் அவர்கள் ஆர்வம் இசைக்க, இன்ப செல்வம் அவர்கள் தாளம் இசைக்க, நாடகம் இங்கே செவ்வனே நடைபெறும். எங்கே இசை முழக்கம்.
அருமை அருமை அருமை. நல்லா கைதட்டி ஆரவாரப்படுத்துறாங்க.
நன்றி நன்றி.
கை தட்ட முடியல, அதான் அதான் ஏற்கனவே தப்பு இல்லை.
குளிர் என்ன காரணம்?
மிக அருமையான ஒரு பாடல். அந்த பாடலை எப்படி வாயில பாடுறோமோ அது மாதிரி தன்னுடைய விரலாலே அற்புதமா இசைச்சாரு அந்த பாடலை. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே அப்படிங்கிற பாடலை மிக அற்புதமா அந்த பாட்டு மாதிரியே அழகா வாச்சார். ஏன்னா வாயில பாடும்போது கூட கொஞ்சம் நஞ்சம் அப்படி தடுமாறுச்சுன்னா அந்த சத்தத்துல கேட்காது. ஆல்ரவுண்ட் சத்தத்துல வாசிக்கும் போது கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் ஒரு கட்டமானாலும் புட்டிக்கார நினைச்சு விட்டாங்க அப்படின்னு தெரியாத ஆளு கூட தெரியும். அதை இவ்வளவு தெள்ள தெளிவா வாசிக்கிறாருன்னா அவருடைய அந்த தொழில் நுணுக்கம். அதை காட்டில் அந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்தது யாருன்னா என் அன்பு தம்பி மோகன்தாஸ்.
ஜீவன்
ஏன்னா அவர் பிறந்த மண் அந்த மாதிரி மண்ணு.
எப்படி?
ஆவுடையார் கோவிலிருந்து வர்றார்.
ஓ,
எப்பேற்பட்ட ஊர் ஆவுடையார் கோவில், சிவபெருமானுடைய ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம் இல்லையா?
ஆவி உடையார் கோவில்.
அதுல என்ன வேடிக்கைன்னா, அவன் பிறந்த மண் ஆவுடையார் கோவிலுக்கும் நம்ம மதுரை மாவட்டத்துக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு.
என்னங்க சம்பந்தம்?
அந்த ஆவுடையார் கோயில் எப்பேற்பட்ட கோயில் தெரியுமா? அதை யார் கட்டினது தெரியுமா?
எப்பேற்பட்ட கோவில் சொல்லணும்ல.
புதுக்கோட்டை மாவட்டம். ஆனா மதுரை மாவட்டத்திலிருந்து தான் ஒரு ஆள் போய் கட்டினார்.
என்ன யாரு?
நம்ம ஒத்தக்கடைக்கு பக்கத்துல திருவாதவூர்னு ஒரு ஊர்.
திருவாரூர்.
அங்கே மாணிக்க வாசகர்னு ஒருத்தர்.
ஓ
அவர் பாண்டிய மன்னர்கிட்ட அமைச்சராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ஓ,
அப்ப அவர் குதிரை வாங்குறதுக்காக கொஞ்சம் காசு பணத்தை கொடுத்து போய் குதிரை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்ல, அப்ப குதிரை சந்தை எங்க?
அமைச்சர். தொண்டி.
அப்ப போற வழியில குருந்த மரத்துக்கு அடியில உட்கார்ந்து சிவபெருமானுடைய கதைகளை கேட்டு அதுல ஐக்கியமாகி, இன்னும் என்னத்தை குதிரை வாங்கி கொண்டே கொடுத்து அந்த ஆட்கள் நம்ம நல்ல பேர் வாங்க, இந்த இருக்கிற காசு சிவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவோம்டா அப்படின்னு கட்டின ஆலயம் தான் ஆவுடையார் கோவில்.
ஆமா. ஓ,
அந்த கோயில விசேஷம் என்ன தெரியுமா?
என்ன?
கோயில் சிவன் கோயில்.
ஆ இது
ஆனா சிவன் எங்கேயும் கிடையாது, கொடிமரம் கிடையாது,
இங்கே இருக்காது.
ஆ ஓ, என்னங்க சொல்றீங்க?
பலிபீடம் கிடையாது. ஆனா சிவன் கோயில். எப்பேற்பட்ட கோயில் பத்தியா? இதுல நாரதரும் வள்ளியும் சில இடத்துல tharkkam பண்ணுவாங்க.
ஓ, என்னன்னு?
லிங்கம் இல்லாத கோயில் எங்க இருக்கிறது? கொடிமரம் இல்லாத கோயில் எங்க இருக்கிறது? காரணம் என்ன தெரியுமா? ஆச்சா போச்சா அப்படின்னு.
ஆ ஆ
அது காரணம் எல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது.
ஏங்க
கொண்டு போன காசு அவ்வளவுதான், அதுக்கு கோயிலை கட்டிவிட்டாப்புல அதோட பட்ஜெட் ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சு.
சரி.
அதுக்குள்ள அரெஸ்ட் பண்ணி அந்த கையை கொண்டு போயிட்டாங்க.
ஆ ஐயா
அதனால பாதியில் நின்று வச்சு அவ்வளவுதான். அதுல சிவன் பார்த்தார், பரவாயில்ல நீ பாதியில விட்டாலும் பரவாயில்ல, அங்கே நானே சிவன் ஆதி உடையார் கோவில், அதான் ஆத்மநாதனாக அங்கு இருந்து உனக்கு மக்களை அருள்பாலிக்கிறேன் சிவன் அங்க உட்கார்ந்தார்.
ஆ ஓ
அதான் அப்பேற்பட்ட மண்ணிலிருந்து வந்தவன் தான் என் அன்பு தம்பி மோகன்தாஸ்.
ஓ, நீ ஆள்.
ஆனா ஒரு நாள் கூட அந்த கோயிலுக்குள்ள போயிருக்க மாட்டான்.
ஹலோ,
படிக்கும் போது அங்கே உள்ள இருந்து தானே படிக்கிறது.
அதான் பள்ளியறையில்
படிக்கும்போது
பொங்கச்சோறு வாங்கி மிக சிறப்பு.
பொங்கல் புளியோதரை.
மேலும் இங்கே பகுநாதன் நடித்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றேன். உங்கள் அன்பன் உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றும் பெற காத்துக் கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை ஆர்பி அரியனாகிய நான் பப்புன் காமிக்கு பொம்பளை வச்சா அவ்வை அறக்கலத குதிரை அம்புட்டு நம்ம தான் அடைக்கணும். என்னோடு இணைந்து இங்கே நாட்டியமாட காத்திருக்கின்ற நடன சிங்காரி நாட்டியம் ஐயா சொல்றேன்.
யாரு யாரு?
ஆடல் அரசி அபிநய சுந்தரி புதுகை சார்ந்த ராணேஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். அருமை அருமை அருமை. மிகச் சிறப்பான ஒரு பக்தி பாடலை பொம்பளை பிள்ளைக்காக
இது
அம்மா பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தெய்வத்துக்கு சமம்.
ஆ அதோ ஆமா, கடவுளே.
அப்ப அது பக்தி பாடல் இல்லையா? மனைவி சொல்லி மந்திரம் தான். பொண்டாட்டி பேச்சை எவன் ஒருவன் கேட்பானோ அவன் வாழ்க்கையில ஜெயிப்பான்.
ஆ ஜெயிக்க முடியும்,
பொண்டாட்டிகிட்ட தோத்து போறவன் தான் வாழ்க்கையில வெற்றி அடைவான்.
ஜெயிக்க முடியும்.
பொண்டாட்டிகிட்ட தோத்து போனா தப்பே இல்லை.
ஆமா, அத சொல்லுங்க.
என்ன தப்புங்கிற என்ன சம்மந்தம் இல்லாம ஒரு முதலாளி சம்பளம் கொடுக்குறாங்கிறதுக்காக அவன் என்ன திட்டினாலும் பல்ல வச்சுக்கிட்டு சரிங்க முதலாளி சரிங்க முதலாளி சொல்றவன்.
ஆமா,
நம்ம கட்டின பொண்டாட்டிகிட்ட சரின்னு தோத்து போனாதான் என்ன? முதல்ல சண்டை ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
என்ன காரணம்?
குடும்பத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை ஏன் வருது? ஒரு சின்ன உதாரணம்.
ஆ
இப்ப நான் குளிச்சு விட்டு வர்றேன், குளிச்சுட்டு ஈரத்துண்டோட வர்றேன்.
ஆ
சரி.
சரி.
அங்கே கூட தேங்காய் எண்ணெய் பாட்டில் இருக்கு, நான் கவனிக்கல, காலில் பட்டு வச்சு கீழே விழுந்து கொட்டி போச்சு.
ஓ ஓ, என்ன?
இப்ப நான் என்ன செய்யறேன், ஏண்டி எடுவிட்ட சிரிக்கி தேங்காய் எண்ணெய் பாட்டில் எங்க வச்சிருக்க அப்படின்னு நான் கேட்டா அவ பதிலுக்கு திருப்பி கேட்பா, உனக்கு கண்ணு முன்னாடி இருக்கா புடலையில் இருக்கா, பார்த்து வர முடியாது விளக்கண்ணே அப்படின்னு கேட்பான்.
ஆ என்னன்னு? எது?
இப்ப இந்த சண்டை வரக்கூடாதுன்னா நான் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன?
டெக்னிக் இருக்கு.
ஆ
அம்மா குளிச்சுட்டு வந்தேன், கீழே தேங்காய் பாட்டுக்கு தெரியாம தட்டி விட்டுவிட்டேன், அந்த துணி எடுக்கணுமா நானே தொடச்சிடறேன் அப்படின்னு நான் சொன்னா அவ சொல்லுவா, இருங்க நீங்க நடக்கிற பாதையில நான் தான் வச்சுக்கிட்டேன் தெரியாம, விடுங்க நானே தொடச்சிடறேன்.
தடுமாறிச்சு.
அழகா வந்து தொடச்சிட்டு போயிடா. சண்டை வருதா பத்தியில? எப்படி சண்டையை சமாதானமாக்கணுங்கிற பக்குவம் இருக்கு. இதெல்லாம் தெரியாமையா உங்களுடைய பொண்டாட்டி கட்டி அதை
ஹலோ ஹலோ, ஊர்ல அது மொத்தமா மத்தவங்க சொல்ற
உங்களுடைய பேர் பொண்டாட்டி கட்டி அது எங்க மாமன் வச்சுட்டு சொல்றேன். அது சரி விடுங்க. உங்களுடைய பேர் பொண்டாட்டி அதுல பல காரணங்கள் இருக்கு. மேலும் இந்த நாடகத்தினை அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரிய நாடக அமைப்பாளர் அன்பு மாப்பிள்ளை ஹார்மோனி சக்கரவர்த்தி கோவில்பட்டி டி அழகேசன் அவர்களும் அன்பு அண்ணார் வைகோ பாண்டி திண்டுக்கலை சார்ந்த அன்புலம் அவர்கள் இணைந்த நாடகத்தினை அமைத்திருக்கின்றார்கள்.
முனியாண்டி விலாசம் போட்டு.
இந்த நாடகம் மாத்திரமல்ல, வேறு எந்த நாடகமாக இருந்தாலும் சிறந்த நிலையில் கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தினை அமைத்துக் கொடுத்திருக்கின்ற அன்புள்ளங்கள் ஹோட்டல் காபி ஜூஸ் சென்டர் உரிமையாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, என்ன சோறு போடுறவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா
தப்பு இல்லை. இந்த பகுதியில் எங்கே வந்தாலும் பார்சலை கட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவார் மனுஷன் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திற்கு சிறந்த ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டா ஒலிபெருக்கி அவங்கள வச்சுதான் நம்ம அவங்களும் ஒரு குடும்பம் மாதிரி இல்லையா?
என்ன? ஆமா ஆமா.
ஒலிபெருக்கி மிகச்சிறப்பாக அமைத்து இங்கே பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது நவீன ஒலி அண்ட் ஒளி.